மலையாள பிக் பாஸ் ஆரம்பிச்சு இப்ப ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்கு. இந்த நிலையில தெலுங்கு மற்றும் ஹிந்தியிலுமே பிக் பாஸ் உடைய நெக்ஸ்ட் சீசன் வரப்போறதா அவங்க அவங்க ப்ரமோஸ் போட ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த நிலையில தமிழ்ல 9வது சீசன் எப்போ வரும்னு எந்த ஒரு ப்ரோமோவும் அபிஷியலா இன்ன வரைக்கும் வெளிவரல. ஆனா இந்தந்த செலிபிரிட்டிஸ் தான் கலந்துக்க போறாங்கன்னு சில பேருடைய லிஸ்ட் இப்போ வெளியே வந்திருக்கு. அதுல யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். முதலாவதா இந்த லிஸ்ட்ல இருக்கிறவங்க நடிகை ஷபானா. இவங்க குக் வித் கோமாளில கூட ரீசன்ட் சீசன்ல கலந்துகிட்டு இருந்தாங்க. செம்பருத்தி சீரியல் மூலியமா தான் இவங்க சின்ன திரையில அறிமுகமும் ஆகியிருந்தாங்க. இவங்க பிக் பாஸ்ல வந்து எப்படி பர்ஃபார்ம் பண்றாங்கன்றத நம்ம பொறுத்திருந்தா பார்க்கணும். கட்டதுரைன்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது நடிகர் ரியாஸ் கான் தான். இந்த கேரக்டர் மூலியமாவே அவர் ரொம்பவே பிரபலமானாருன்னு கூட சொல்லலாம். இந்த கேரக்டருக்கு முன்னாடி எத்தனையோ திரைப்படங்கள் நடிச்சிருந்தாலுமே வின்னர் திரைப்படத்தில் நடிச்சதுக்கு பிறகுதான் இவருடைய பிசிக்கு நிறைய பாராட்டுகள் கிடைச்சதுன்னு கூட சொல்லலாம். இவருடைய மகன் ஷாரிக் பிக் பாஸ் உடைய 2வது சீசன்ல கலந்துகிட்டு இருந்தாரு. 9வது சீசன்ல இவர் கலந்துகிட்டு என்ன பண்றாருங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ இவங்களை தொடர்ந்து KPI மூலியமா பிரபலமான குரேஷி, குக் வித் கோமாளி மூலியமா பிரபலமான உமர், பூனம் பாஜ்வா, ஃபரீனா, நட்சத்ரா நாகேஷ், சந்தோஷ், பார்வதின்னு இவங்க எல்லாருமே இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க போறதா சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம யூடியூப் பிரபலமான சில பேரும் இதுல கலந்துக்க போறாங்களாம். அதுல முதலாவதா மணி கனின்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச கனியும் டாக்டர் திவாகரும் கலந்துக்க போறதாகவும் சொல்லப்படுது. இவங்கள உங்களுடைய ஃபேவரட் கண்டஸ்டன்ட் யாருன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பார்க்கறதுக்கு நம்மளுடைய GLV Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.